இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பதற்கேற்ப இறந்து எத்தனையோ வருடங்கள் ஆனாலும் இன்னும் மக்களின் மனங்களில் நீங்காமல் நிறைந்திருக்கக்கூடிய புரட்சி தலைவர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான், எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்றார் புரட்சி தலைவி அம்மா. எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்களை கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சேகரிக்க மட்டுமல்ல, தஞ்சாவூர் மாநகர் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை, அதன் கூட்டணி கட்சியான கொட்டு முரசினுடைய கோட்டை என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீங்கள் எல்லாம் வாக்களித்து விடுவீர்கள் என்று. ஆனால் இந்த தொகுதியில் பழனி மாணிக்கம் என்ற ஒரு தகர டப்பா இத்தனை நாட்களாக எம்பியாக இருந்து உங்களை வந்து என்ன ஏது கூட என்று கேட்காமல் 39 எம்பிக்களாக வெற்றி பெற்றவர்கள் மீண்டும் இங்கே நிற்கிறார்களே, அந்த கூட்டணியை நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். கொட்டு முரசை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். தாய் 8 அடி பஞ்சா, குட்டி எத்தனை அடி பாயும்? 16 அடி. ஆனால் எங்களுடைய புரட்சி தமிழர், சேலத்து சிங்கம், எங்கள் தங்கம், குடிமராமத்து நாயகன், விவசாயிகளின் தோழன், மக்களின் நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் edapadiyar அவர்கள் 16,000 அடி பாயக்கூடியவர். ஏனென்று சொன்னால், அம்மா அவர்கள் இருக்கும்போது பொங்கலுக்கு 100 ரூபாய் பொங்கல் பரிசு என்று ஆரம்பித்து அரிசி சக்கரை வெல்லம்னு கொடுத்தாங்க. ஆனால் அண்ணன் edapadiyar அவர்கள் அதை 1000 ரூபாயாக உயர்த்தி, அதற்கு பிறகு கொரோனா காலத்திலும் ஓராண்டு காலம் மக்கள் வீட்டில் முடங்கி இருந்தாலும் விவசாயிகளும் பொதுமக்களும் நிம்மதியாக பொங்கலை கொண்டாட வேண்டும், நிதி பற்றாக்குறை இருந்தாலும் பரவாயில்லை என்று தன்னை மெழுகாக உருக்கி கொண்ட 5 500 ரூபாய் நோட்டு 2500 ரூபாய் நோட்டை பொதுமக்களுக்கு கொடுத்து அழகு பார்த்தவர். ஆனால் இந்த ஆட்சியின் லட்சணம் பார்த்தீர்களா? போன பொங்கல் பரிசு எப்படி இருந்தது? அதை பார்த்து அந்த பொங்கல் பரிசு அந்த உருகின வெல்லத்தையும் புழுத்த அரிசியையும் எலி பல்லி புழுக்கைகளையும் கொடுத்தார்களே, 550 கோடி அதில் திருடினார்களே, அப்படி ஒரு பொங்கல் பரிசை இதுவரை உலகமே பார்த்திருக்காது. ஆனால் எங்களுடைய ஆட்சியில் அண்ணன் edapadiyar இந்த முறை ஒரு ரூபாய் கூட கிடையாது என்று ஸ்டாலின் சொல்லிவிட்டார். ஆனால் நிச்சயமாக 6 அடிக்கு குறையாத கரும்பை கொடுக்க வேண்டும் என்று அண்ணன் edapadiyar விவசாயிகளின் பிரச்சனையை உணர்ந்தவர் சொன்னதோடு மட்டுமல்லாமல் நிச்சயம் பொங்கல் பரிசு கொடுக்க வேண்டும் மக்களுக்கு. இது தமிழ்நாட்டின் ஒளி திருவிழா, மக்களின் உயிர் நாடி திருவிழா, விவசாயிகள் கொண்டாடக்கூடிய திருவிழா பொங்கல் திருவிழா என்று நாங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு மேல் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மேல் கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன உரை என்று அவ்வளவு தொடர் அழுத்தங்களை கொடுத்த பின்னாடி வெட வெட வெடவெடன் ஸ்டாலின் மாறே ஒரு கரும்பு கொடுத்தார். சொத்த கரும்பு.
ஒல்லியா. அதை கொடுக்க கூட மனம் இல்லாதவர். அள்ளி அள்ளி கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கிள்ளி கூட கொடுக்க மனம் இல்லாத, வக்கில்லாத, தெம்பில்லாத, திராணி இல்லாத இயக்கம் தான் இந்த திமுக என்னும் இயக்கம். அப்படி நாங்க அழுத்தம் மேல அழுத்தம் கொடுத்த பின்னாடி ஒரு உதவாத பொருட்களை பொங்கல் பரிசாக கொடுத்து விட்டு, யாருக்குமே பயன் இல்லாததை கொடுத்து விட்டு ஊரெல்லாம் போனார். தேர்தலுக்கு முன்னாடி 3.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்டாலின். இது என்ன தெரியுதா? வடை. என்ன வடை? மெது வடை, ஆம வடைன்னு கூட சொல்லலாம். அதான் ஸ்டாலின். இது வந்து இந்த கீழே இருக்கிறது ஸ்டாலின் சுட்ட வடை, சாரி ஸ்டாலின் சுட்ட வடை. கீழே இருக்கிறது ஸ்டாலின் சுட்ட வடை, மேல இருக்கிறது மோடி சுட்ட வடை. மேல இருக்கிறது மோடி சுட்ட வடை. அத்தனையும் ஊசி போன வடை, கெட்ட வடை, எல்லா வடையும். தேர்தலுக்கு முன்னாடி ஸ்டாலின் ஊர் ஊரா வந்து உட்கார்ந்தார். பெட்ஷீட் போட்டுட்டு எல்லா ஊர்லயும் உட்கார்ந்தாரு. இங்க தஞ்சாவூர்ல கூட உட்கார்ந்தார். நான் மண்ணின் மைந்தர் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்து உட்கார்ந்தார். உட்காந்துட்டு பெட்ஷீட்ல நாட்டாம மாதிரி சொம்பு ஒண்ணுதான் வைக்கல. சொம்பா இந்த பக்கம் விசிகா, இந்த பக்கம் காங்கிரஸ் இருந்துச்சு. அதுங்க அவங்களுக்கு சொம்பு. ஏன்னா ஸ்டாலின் வெள்ளை காக்கா பறக்குதுன்னா ஆமா பறக்குதுன்னுவாங்க, இல்ல பச்சை காக்கா பறக்குதுன்னா பறக்குதுன்னுவாங்க. அந்த கூட்டணி கட்சிகள் அவருக்கு சொம்புங்க. அவர் நாட்டாம மாதிரி உட்கார்ந்துட்டு, நான் ஒரு பொட்டி வச்சிருக்கேன், இந்த பொட்டியில உன் புள்ள காணுனாலும் கொண்டு வந்து போடு, உன் புருஷன் காணுனாலும் கொண்டு வந்து போடு, உன் செருப்பு காணுனாலும் எழுதி எடுத்துன்னு வந்து போடு, உன் வீட்டு நாய்க்குட்டி காணுன்னா கூட எழுதி எடுத்துன்னு வந்து போடு, 100 நாள்ல உங்க பிரச்சனையை நான் தீர்த்து வச்சிருவேன். அப்படி உங்க பிரச்சனை தீரலன்னா தலைமைச் செயலகத்துக்கு நேரா வந்து அங்க இருக்கிற அந்த போலீஸ்காரங்களை எல்லாம் தள்ளி விட்டுட்டு என்னை வந்து கேளுங்கன்னார். போய் கேட்டீங்களா? 100 நாள் ஆச்சு, உங்க பிரச்சனை தீர்ந்துதா? 3.5 வருஷம் ஆகுது. போட்ட பெட்டிக்கு ஒருத்தருக்காவது பதில் வந்ததா இது வரைக்கும்? யாராவது போய் ஸ்டாலினை பார்க்க முடிஞ்சுதா? சொல்லுங்க, பார்க்க முடிஞ்சுதா? ஏதாவது உங்க பிரச்சனைகள் தீர்ந்துதா? இது மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் என்ன பாடுனாரு? ஊர் ஊரா போய் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இதுதான் இதுதான் மக்களோட முடிவு பாடினாரா? பாடினார்ல. ஏன் அமைதியா இருக்கீங்க? பசி இருக்குதா? சாப்பிடலாம் இருங்க. பாடினார்ல, பாடினார். ஆனா இன்னைக்கு tamilnadu முழுசும் மக்கள் என்ன தெரியுமா பாடுறாங்க? ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா, இதுதான் இதுதான் மக்களோட கேள்வி பாடுறாங்க. ஆனால் மாணவர் முதல் மீனவர் வரை, ஆசிரியர் முதல் அரசு ஊழியர் வரை, படித்தவர் முதல் பாமரர் வரை இன்றைக்கு பாடுகின்ற குழந்தைகள் கூட பாடுகின்ற ஒரே ஒரு ரைம்ஸ் என்ன தெரியுமா? ஆட்சி ஒன்றும் 5 வருஷம் கூட ஆகல, ஒரே 3.5 ஆண்டு கால ஆட்சியில், இந்த கேடுகெட்ட ஆட்சியில் அனைவரும் பாடுகின்ற rhymes twinkle twinkle little star. தமிழக அரசியலில் இனிமேல் அண்ணன் edapadiyar தான் சூப்பர் ஸ்டார் என்பதுதான். எப்போது தேர்தல் வரும், அண்ணன் edapadiyar ஆட்சி எப்போது வரும், மீண்டும் விலைவாசி எல்லாம் எப்போது குறையும், விவசாயிகள் எப்போது நிம்மதியாக இருப்போம், டெல்டாவின் பிரச்சனை எப்போது தீரும், காவிரியில் எப்போது தண்ணீர் திரண்டு வரும் என்று மக்கள் எல்லாம் ஆவலோடு அவரையும் தேர்தலையும் இரட்டை இலையின் வெற்றியையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாதிரி ஊர் ஊரா போய் 520 வாக்குறுதிகளை, பொய் வாக்குறுதிகளை சொன்னார். இந்த சீட்டிங் கேஸ்க்கு என்ன போடுவாங்க தெரியுமா? நம்ம போலீஸ்காரர் கூட போறாரு, அவர் எஸ்ஏ இன்ஸ்பெக்டர் எத்தனை ஸ்டார்? 420 கேஸ் தான் சார் போடுவீங்க, 420 போடுவாங்க சீட்டிங்னாக்கா. அவர் பேச மாட்டார், ஏன்னா திமுக அடக்குமுறை அந்த மாதிரி 420 கேஸ் போடுவாங்க. ஆனா இது 520 திமுக 520 பொய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அந்த லட்சணத்துல அவர் சொன்னார், ஒரு 7 பிரகடனங்களை அறிவிக்கிறேன் நான். அதுல 513 வாக்குறுதிகள், 7 பிரகடனங்கள். என்ன சொன்னாரு? அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் தரேன், அது உங்க உரிமை தொகைன்னு வேற வடை சொல்றாரு. என்ன விட 1000 ரூபான்னு மட்டும் நிறுத்திருக்கலாம், அது உங்க உரிமை தொகை, அதை நான் உங்களுடைய உரிமையா நீங்க கேட்கலாம்னு சொன்னார். கேஸ் மானியம் 100 ரூபாய் தருவேன்னு சொன்னாரு. நீட்டா ஒரே கையெழுத்து நாங்க ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்ககிட்ட ரகசியம் இருக்குதுன்னு சொன்னாங்க. பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபாய் 4 ரூபாய் குறைச்சிருவேன்னு சொன்னாரு. 5 சவர நகையை கொண்டு போய் வச்சிருங்க, எங்க அப்பா ஆட்சிக்கு வந்த பின்னாடி நீங்க மறுநாளே மீட்டுக்கலாம்னு சொன்னாரு. நம்ம அண்ணன் உருட்டு உதயநிதி, உருட்டெல்லாம் உங்களுக்கு, நிதியெல்லாம் அந்த கொடுத்தாரு. அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் தரேன், அது உங்க உரிமை தொகைன்னு வேற வடை சொல்றாரு. என்ன விட 1000 ரூபான்னு மட்டும் நிறுத்திருக்கலாம், அது உங்க உரிமை தொகை, அதை நான் உங்களுடைய உரிமையா நீங்க கேட்கலாம்னு சொன்னாங்க. கேஸ் மானியம் 100 ரூபாய் தருவேன்னு சொன்னாரு. நீட்டா ஒரே கையெழுத்து நாங்க ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்ககிட்ட ரகசியம் இருக்குதுன்னு சொன்னாங்க. பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபாய் 4 ரூபாய் குறைச்சிருவேன்னு சொன்னாரு. 5 சவர நகையை கொண்டு போய் வச்சிருங்க, எங்க அப்பா ஆட்சிக்கு வந்த பின்னாடி நீங்க மறுநாளே மீட்டுக்கலாம்னு சொன்னாரு. நம்ம அண்ணன் உருட்டு உதயநிதி, உருட்டெல்லாம் உங்களுக்கு, நிதியெல்லாம் அந்த குடும்பத்துக்கு. இதான் அவங்க பாலிசி. உருட்டெல்லாம் மக்களுக்கு, நிதியெல்லாம் அந்த குடும்பத்துக்கு. இப்படி 7 பிரகடனங்களை அறிவிச்சார். அதை உருப்படியா செஞ்சாங்களா? 2.25 கோடி ரேஷன் அட்டைகள் இருக்கின்றன. எல்லா பெண்களுக்கும் கூட தேவையில்லை. நாங்கள் இருக்கும்போது இலவசம் என்று கூட சொல்ல மாட்டோம். அம்மா ஆட்சியில், அண்ணன் edapadiyar ஆட்சியில் அது மக்களுடைய வரிப்பணம். விலையில்லா மிக்சி, விலையில்லா கிரைண்டர், விலையில்லா ஃபேன், விலையில்லா ஆடு, விலையில்லா மாடு, விலையில்லா கோழி, விலையில்லா தொகுப்பு வீடு, பசுமை வீடு, அடுக்குமாடி வீடு என்று அள்ளி கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மக்களை ஒரு நாளும் நாங்கள் கேவலப்படுத்தியது கிடையாது. தெய்வமாக மதித்தோம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று இறுதி மூச்சு வரை வாழக்கூடியவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களாக இருந்தாலும், இங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருந்தாலும், தொண்டர்களாக இருந்தாலும், 2.25 கோடி தொண்டர்களின் உயிர் மூச்சு எப்போதுமே மக்கள், மக்கள், மக்கள் மட்டும்தான் எங்களுக்கு தெய்வம். அதிமுகவை பொறுத்தவரை கழகமே எங்களுக்கு குடும்பம், அவர்களை பொறுத்தவரை குடும்பமே கழகம். இதுதான் திமுக மற்றும் அதன் அந்த கூட்டணி கட்சிகளுடைய நிலைப்பாடு. 1000 ரூபாய் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? வறுமை கோட்டிற்கு கீழே கூட எடுத்தா கூட 1,80,00,000 ரேஷன் அட்டைகள் இருக்கின்றன. கொடுத்துருக்கணுமா வேணாமா? எல்லாருக்கும் கொடுத்துருக்கணும்ல. வரவே இல்லை. திமுக காரன் யாரை கை காட்டினானோ அவனுக்கு மட்டும் கொடுத்துட்டு அந்த 1000 ரூபாய் கூட என்ன சட்டத்திட்டம் போட்டு பெண்களை என்ன கேவலமாக பேசினா, உனக்கு தகுதி இருக்கா, உனக்கு தகுதி இருக்கா? இவன் கொடுக்குற 1000 ரூபாய்க்கு புள்ள இருக்கக்கூடாது, புருஷன் இருக்கக்கூடாது, வீடு இருக்கக்கூடாது, வாசல் இருக்கக்கூடாது, நிலம் இருக்கக்கூடாது, வண்டி இருக்கக்கூடாது, குடும்பமே இருக்கக்கூடாது. இவன் கொடுக்குற 1000 ரூபாயில நம்ம வாழணும். என்ன நியாயம் இது? அதோடு நிறுத்தி இருந்தா கூட பரவாயில்ல. இப்போ ஒரு வேட்பாளர், சீனியர் அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகனின் மகன் கதிரானந்த் வேலூர்ல பேசுறாரு. என்ன எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி பூசிக்கிறீங்களா, பான்ஸ் பவுடர் போட்டுக்கிறீங்களா, சிங்கார குங்குமம் வச்சுக்கிறீங்களா, 1000 ரூபாய் வச்சா? ஓ, 1000 ரூபாய் வச்சு யார் அப்பா வீட்டு பணம் 1000 ரூபாய் வச்சு இல்லைன்னா இது வரைக்கும் முன்னாடி 10 வருஷமா நாங்க சோப்பு வாங்க வக்கு இல்லாம வழி இல்லாம குளிக்காம உட்காந்துருக்காங்களா தமிழ்நாட்டு பெண்கள்? இவன் 1000 ரூபாய் கொடுத்த உடனே நீ பவுடர் வச்சுக்கிறியா, பொட்டு வச்சுக்கிறியா, நீ ஓட்டு கேட்டு வரியா? பெண்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்கு நீ கொடுத்த 1000 ரூபாய் அப்படி இருந்தா கூட உங்களுக்கு பாதி பேர் கூட கொடுக்கலையே ஒரு ஒரு ஊர்லயே நீ. அப்ப மீதி பேர்லாம் யாருனாலும் பொட்டு வச்சுக்கிறாங்க. என்ன கேவலமான பேச்சு என்று பாருங்க. ஒரு பஸ் போச்சு, ரோஸ் பஸ், முன்னால கொஞ்சம் ரோஸ், பின்னால கொஞ்சம் ரோஸ். ஒரு பஸ்ஸுக்கு முழுசா ரோஸ் பெயிண்ட் அடிக்க கூட வக்கு இல்ல. ஒரு கால் கால் லிட்டர் ரோஸ் பெயிண்ட் அடிச்சுட்டு பஸ்ல போறீங்களா எல்லாரும்? எதுல போறீங்க? ஓஷி ஓஷி. அண்ணா பொன்முடி இன்னும் கொஞ்ச நாள் களி தின்னுவார். இப்ப கொஞ்சம் இன்டர்வியூ ரிலீஃப் கொடுத்துக்கிறான், திரும்பி போவார் உள்ள. நீ போடுற சட்டை ஓசி, நீ வாழ்ற பங்களா ஓசி, நீ போற கார் ஓசி, நீ போடுற பெட்ரோல் டீசல் ஓசி, அத்தனை எங்களுடைய சகோதரர்களின் வரிப்பணத்தில் கிடைக்கின்ற ஓசி பஸ்ல நீ வாழ்ந்துட்டு 33 அமைச்சர்களும் ஸ்டாலின் குடும்பம் மஞ்ச பையோட வந்த கருணாநிதி இன்றைக்கு ஆசிய பணக்காரர்கள் வரிசையில் 9வதா இருக்கிறாருன்னா எங்க இருந்து வந்த சொத்து உங்களுக்கு? நீ எங்கள் மீது, எங்கள் அமைச்சர்கள் மீது, எங்கள் தலைவி மீது வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்கு போடுறியா? வெக்கமா இல்லையா உனக்கு? இது யார் அப்பா சம்பாதிச்ச சொத்து? கோபாலபுரம் குடும்பம் சொத்து. அந்த கதைக்கு பின்னாடி வரும், அதுக்கெல்லாம் நேரமே பத்தாது. அண்ணா சரவண அண்ணா எனக்கு அதுக்கு ஒரு பொதுக்கூட்டம் கொடுத்தாதான் முடியும். அதனால இவ்வளவு வாக்குறுதிகளை சொன்னாங்க. 1000 ரூபாவை கொடுத்துட்டு நீங்க அதை அடிச்சுக்கிறீங்களா, பூசிக்கிறீங்களா, பவுடர் பூசிக்கிறீங்களா? பஸ்ல போனா என்ன சொல்றான்? ஓசி. மேடையில உக்காந்தா அவங்களுடைய சேர்மன், அம்மா நீ சேர்மன் தானே, ஒரு பெண்மணியை பார்த்து உன்னையெல்லாம் சேர்மன் ஆக்கியிருக்கோம், எஸ்சி தானே நீ அப்படின்னு. இன்னொரு அமைச்சர், இன்னொரு எம்பியாக இன்னைக்கு நிற்கக்கூடிய ஆர் ராசா, நீலகிரி வேட்பாளர், அவர் சொல்றார் மனு தர்மத்துல கோயிலுக்கு போற பெண்கள் எல்லாம் பேசி அப்படின்னு சொல்றார். எந்த மனு தர்மம் இன்னைக்கு நம்ம ஆண்டு கொண்டிருக்கிறது? நீ தப்பு பண்ணா ஜெயிலுக்கு போவ, கொலை பண்ணா ஜெயிலுக்கு போக, கோர்ட்டு உள்ள தண்டிக்கும். இதுதான் இன்னைக்கு சட்டம். அரசியலமைப்பு சட்டம் தான் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. மனு தர்மம்னா யாருக்காவது தெரியுமா? அப்படி ஒண்ணு இருக்கா? கிடையாது. ஆனால் எப்பெல்லாம் இவனால சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலையோ, எப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற துப்பு இல்லையோ, எப்பெல்லாம் மக்களை வந்து கஞ்சா போதைப் பொருட்கள் இருந்து காப்பாற்ற வக்கு இல்லையோ, அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு, சனாதனம், மனு தர்மம் இப்படி எதையாவது உருட்டி விடுவதுதான் இவனுங்களுடைய வேலையே. அதனால மக்களை பார்த்து, குறிப்பாக பெண்களை பார்த்து, பஸ்ல போனா ஓசி, மேடையில உட்கார்ந்தா எஸ்சி, கோயிலுக்கு போனா வேசி என்று சொல்லக்கூடிய இவர்களா வாக்குறுதிகளை நிறைவேற்றப் போகிறார்கள். ஆனால் எங்கள் ஆட்சியில் ஒரு குழந்தை பிறந்து மண்ணை தொட்டவுடன் அரசின் நலத்திட்டத்தை பெற்றது என்றால் அது அண்ணன் edapadiyar ஆட்சியில், அம்மாவின் ஆட்சியில் மட்டும்தான் கர்ப்பிணியாக இருக்கும் போதே 16,000 ரூபாய் உதவித்தொகையை 18,000 ரூபாயாக உயர்த்தி கொடுத்து குழந்தை பிறந்தவுடன் அந்த பச்சை பெட்டி அக்காலாம் நிற்கிறாங்க, தாய் சேய் நல பெட்டகம். அதுல கிளுகிழுப்பையில இருந்து இப்ப கிடையாது, அப்ப எங்க ஆட்சியில சொல்றாங்க, இப்ப எதுவும் வராது. கிளுகிழுப்பையில இருந்து நாப்கின்ல இருந்து நகை வெட்டியில இருந்து அத்தனை பொருட்களையும் போட்டு அந்த குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்து மாத்திரையிலிருந்து தொட்டவுடன் தாய் விட்டு சீதனம் வந்ததோ இல்லையோ, தாய் மாமன் அண்ணன் edapadiyar சீதனம் ஒரு ஒரு குழந்தைக்கும் வந்து சேர்ந்தது. சேர்ந்ததா? நாங்க ஏதாவது மிகைப்படுத்துறோமா? இல்ல. இன்னைக்கு சைக்கிள் வருதா? இன்னைக்கு அட்லஸ் வருதா? குழந்தைக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் வருதா? பென்சில் பாக்ஸ் வருதா? லேப்டாப் வருகிறதா? தாலிக்கு தங்கம் வருதா? முதியோர் பென்ஷன் வருதா? உதவி விதவை உதவித்தொகை வருதா? 100 நாள் வேலை 150 நாள் ஆயிடுச்சா? சொல்லுங்க, ஆயிடுச்சா? டெல்டால தண்ணி பிரச்சனை இல்லாம விவசாயிகள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? காவிரி நீர் வந்து விட்டதா? வேளாண் மண்டலம் பாதுகாக்கப்பட்டு விட்டதா? பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை நாங்கள் மண்டலத்தை அமைத்து கொடுத்தார் அண்ணன் edapadiyar. கூட்டணியில் இருக்கும் போதே மத்திய மோடி அரசை எதிர்த்து சாதித்து காட்டினோம் மாநில உரிமையை நாங்கள். இப்போ வக்கு இருக்கா? அதுக்கெல்லாம் தாலிக்கு தங்கம் தரதான் துப்பு இல்லைன்னா தாலிக்கு தக்காளி தர கூட வழி இல்லாத ஒரு கேடுகெட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தக்காளி எவ்வளவு விலை இருந்துச்சு ஒரு 3 மாசம் முன்னாடி? யாராவது கண்டுகிட்டாங்களா? ஆனா அம்மா ஆட்சியிலும் அண்ணன் edapadiyar ஆட்சியிலும் வெங்காயம் உருளைக்கிழங்கு அதிகமான போது நாங்கள் எகிப்திலிருந்தும் மத்திய பிரதேசத்திலிருந்தும் வரவழைத்து பண்ணை பசுமை கடைகளை ஆரம்பித்து மாவட்டம் தோறும் கொடுத்தோம். எல்லாருக்கும் 40 ரூபாய் 60 ரூபான்னு கொடுத்தோம். 200 ரூபாய் வித்த வெங்காயம் தக்காளியும் இன்னைக்கு அது கூட தெரியவில்லை. இந்த லட்சணத்துல முதலமைச்சர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.